Hi, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு வித்தியாசமான டாபிக் பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, நைட் டைம்ல சக்சஸ்ஃபுல் பீப்புள்ஸ் வந்து என்ன மாதிரியான ஹேபிட்ஸ் வந்து செய்யறாங்க, அவங்களுடைய சக்சஸ்க்கு பின்னாடி என்ன மாதிரி விஷயங்கள் வந்து அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். சக்சஸ்ஃபுல் ஆயிருக்காங்க அப்படின்னாவே வித்தியாசமா எதாவது பண்ண போய் தான் அவங்க இந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல் ஆயிருக்காங்க. ஸோ நார்மலா பண்ற பீப்புள்ஸை விடவும் வித்தியாசமா ஏதோ திங்க் பண்றாங்க. நார்மல் பீப்புள்ஸ் பொதுவாகவே என்ன செய்வாங்க, நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி ஃபேஸ்புக் பார்க்கறது, வாட்ஸ்அப் பார்க்கறது, யூடியூப் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்து டயர்டாகி தூங்கிடுவாங்க. சக்சஸ்ஃபுல் பீப்புள்ஸ் வந்து நைட் டைம்ல என்ன மாதிரியான ஹேபிட்ஸ் பண்றாங்கன்றதை பார்ப்போமா? இதோடைய ஃபர்ஸ்ட் ஹேபிட் வந்து என்ன அப்படின்னா, புத்தகம் படிக்கிறது. என்ன மாதிரியான புக்ஸ் வந்து நம்ம படிக்கலாம்? ஒண்ணு வந்து தொழில் ரீதியா இருக்கலாம், இல்ல வேலை ரீதியா இருக்கலாம், இல்ல நிறைய பேர் ஜெயிச்சவங்களுடைய ஸ்டோரிஸ் வந்து நம்ம படிக்கலாம், மனசுக்கு தெம்பு ஊட்டுற மாதிரியான புத்தகங்கள் நம்ம படிக்கலாம். ஸோ இதெல்லாம் படிக்கும்போது நம்ம மனசுக்குள்ள, நம்ம மைண்ட்ல ஒரு நல்ல எண்ணம் வந்து நமக்கு தோணுமா. இந்த நல்ல எண்ணம் வந்து அடுத்த நாள் காலையில ஒரு புத்துணர்ச்சியா உற்சாகமா நம்மளுடைய வேலைகளை பார்க்கறதுக்கு இது தூண்டும். ஸோ நமக்கு எல்லாருக்குமே பில் கேட்ஸ் அப்படின்றவங்களும் தெரியும் இல்லையா? ஸோ பில் கேட்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ராத்திரி வந்து புத்தகம் வாசிக்கிறத வந்து ஒரு வழமையா வச்சிருக்காங்க. அதனால அவங்க நல்லபடியா சக்சஸ்ஃபுல் ஆயிருக்காங்க. நம்மளும் இதே ஹேபிட்டை வந்து பண்றதுனால நம்ம லைஃப்லயும் நம்ம சக்சஸ்ஃபுல் ஆகலாம். இரண்டாவது நம்ம டைரி எழுதுறது. இந்த டைரி எழுதுறது மூலமா நம்மளுடைய எண்ணங்கள் என்னன்றதை நம்ம பார்க்கலாம். நம்மளுடைய சந்தோஷமான உணர்வுகள் என்னன்றதை நம்ம டைரியில எழுதிக்கலாம். இந்த டைரி எழுதுறது மூலமா நம்ம இன்னைக்கு தேவையான விஷயங்கள் என்ன பண்ணோம், தேவையில்லாத நிகழ்வுகள் என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்துக்கலாம். இன்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா என்ன மாதிரி விஷயங்கள் நம்ம வந்து பிளான் பண்ணி எதெல்லாம் செய்யல, நாளைக்கு என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்ற ஒரு டெசிஷனும் நம்ம அதுல எடுத்துக்கலாம். ஸோ இந்த டைரி எழுதுறது மூலமா நம்ம உண்மையிலே இன்னைக்கு தேவையான விஷயங்கள் தான் நம்ம பண்ணோமா, அது ரொம்ப பிரயோஜனமா இருந்துச்சா அப்படின்றத நம்ம அனலைஸ் பண்ணிக்கலாம். நேரம் வந்து உண்மையிலே வந்து நல்லா சக்சஸ்ஃபுல்லா தான் போச்சா இல்ல வீணா கழிஞ்சுதா அப்படின்றதையும் நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த டைரி எழுதுறது மூலமா நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நம்ம டைரியை வாசிச்சு பார்க்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க கடைபிடிச்சாங்க, நம்மளும் இதை பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா அவங்களுக்கு கிடைக்கும். மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா, அடுத்த நாளைக்கு என்ன செய்யணும் அப்படின்னு முந்தின ராத்திரி நம்ம யோசிக்கிறது. நம்ம அடுத்த நாள் என்ன செய்ய போறோம் அப்படின்றத முத நாள் நைட்டே நம்ம டிசைட் பண்ணிட்டோம் அப்படின்னா வீணா நமக்கு நெக்ஸ்ட் டே வந்து என்ன பண்றதுன்ற டைம் வேஸ்ட் ஆகாது. ஏன்னா நமக்கு முன்னக்கூட்டியே அந்த பிளான் அண்ட் எக்ஸிகியூஷன் வந்து நம்ம கையில இருக்கு. அதன்படி நம்ம நெக்ஸ்ட் டே வந்து பிளான் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்க அந்த பிளான் பண்ணல அப்படின்னா நெக்ஸ்ட் டே தான் நீங்க யோசிக்கிறீங்க அப்படின்னா நம்மளுடைய டைம் நிறைய வேஸ்ட் ஆகும். இதனால நம்மளுடைய ஒர்க்கை அன்னைக்கு டேல வந்து செய்ய முடியாம போறதுக்கு அதிக சான்சஸ் இருக்கு.
நான்காவது வந்து பாத்தீங்கன்னா மனக்கண்ணுல பாக்குறது. மனக்கண்ணுல பாக்குறதுனா என்ன அப்படின்னா, அடுத்த நாள் நம்ம செய்யக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், எதிர்காலத்துல நம்ம ஆக வேண்டிய விஷயங்களா இருக்கட்டும், இப்பவே வந்து மனதார நம்ம வந்து அதை நினைச்சு சந்தோஷப்படுறது. நம்மளுடைய பிக்சர், வருங்கால பிக்சர் வந்து நமக்கு எப்படி இருக்கணும்ன்றதை இப்பவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம மனசுல அதை வந்து திங்க் பண்றது தான் வந்து மனக்கண்ணுல பாக்குறது. ஸோ இந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது டெய்லி நமக்கு அந்த மாதிரி ஆகணுன்ற ஆசையை நமக்கு தூண்டும் போது நம்ம உண்மையிலேயே அந்த சக்சஸை நோக்கி போக போறோம் அப்படின்ற சந்தோஷம் நமக்குள்ள கிடைக்கும். ஸோ சக்சஸ்ஃபுல் பீப்புள்ஸ் எல்லாருமே இந்த விஷயத்த பண்ணியிருக்காங்க. அவங்க மனக்கண்ணால அவங்க எப்படி ஆக போறோன்ற விஷயத்த இப்பவே வந்து டிசைட் பண்ணியிருக்காங்க. ஐந்தாவது ஸ்டெப் வந்து என்ன அப்படின்னா, நம்ம நல்லா ஆழமா தேவையான அளவு தூங்குறது. நீங்க நைட் வந்து நல்ல ஒரு 7ல இருந்து 8 மணி நேரம் நல்ல தூக்கம் தூங்குனீங்க அப்படின்னா அடுத்த நாள் வேலைகளை நல்லா சுறுசுறுப்பா நல்லா எனர்ஜெட்டிக்கா வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. சப்போஸ் நீங்க தூங்கல அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஃபோக்கஸ் இருக்காது, ரொம்ப களைப்பா ஃபீல் பண்ணுவீங்க, நிறைய நேரம் வீணாகிற மாதிரி இருக்கும். உங்களுடைய விஷயங்கள் எதுவுமே வந்து பண்ண முடியாம நம்மளால ரொம்ப தவிக்க ஆரம்பிப்போம். நம்ம இப்போ ஓவராலா ரிவ்யூ பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணணும் அப்படின்ட்டு. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நல்ல புக்கு படிக்கிறது, செகண்ட் வந்து நம்ம டைரி எழுதுற பழக்கத்தை கொண்டு வர்றது, மூணாவது வந்து நெக்ஸ்ட் டே பண்ணக்கூடிய விஷயங்களை வந்து முந்தின நைட்டே நம்ம பிளான் பண்றது, நான்காவது வந்து நம்ம மனக்கண்ணால நம்மளுடைய விஷயங்களை வந்து பார்க்கறது, ஐந்தாவது நல்ல தூக்கம் தூங்குறது. இந்த விஷயங்களை உங்க லைஃப்ல நீங்க இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணி பாருங்க. நம்ம லேர்ன் பண்றதுல இல்ல, இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணும்போது தான் நம்ம லைஃபும் சக்சஸ்ஃபுல் ஆகும். சக்சஸ்ஃபுல் பீப்புள்ஸ் பண்ணது எல்லாமே அவங்க லேர்ன் பண்ணதை கத்துக்கிட்டதை இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணியிருக்காங்க, அதனாலதான் சக்சஸ்ஃபுல் ஆயிருக்காங்க. நம்மளும் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணி நம்மளுடைய லைஃப்பை சக்சஸ் ஆக்கலாம். Thank you.